மாணவர்களை, இன்றைக்கு 9ஆம் வகுப்பு இயல் 1 நயன் பாராட்டுக, நயன் பாராட்டுக பார்க்கலாம். பாடல்: விரிகின்ற நெடுவானில் கடற்பரப்பில் விண்ணோங்கும் பெருமலையில் பள்ளத்தாக்கில் பொழிகின்ற புனலருவி பொழியில் காட்டில் புல்வெளியில் நல்வயலில் விலங்கில் புள்ளியில் தெரிகின்ற பொருளெல்லாம் திகழ்ந்து நெஞ்சில் தெவிட்டாத நுண்பாட்டை தூய்மை ஊற்றே அழகு என்னும் பேரொழுங்கே மெய்யே மக்கள் அகத்திலும் நீ குடியிருக்க வேண்டுவேனே. மாயிலே தங்கப்பா எழுதியது அப்படின்னு போட்டுட்டு அடுத்து முன்னுரை போட்டுக்க. மாலே தங்கப்பா கவிதை புனைவதில் வல்லவர். இயற்கை அழகை நம் கண்முன்னே படம் பிடித்து காட்டும் அழகு கவிதையின் இன்பம் பருகுவோம் அப்படின்னு எழுதிட்டு திரண்ட கருத்து பாடலுடைய பொருளை எடுத்து எழுதணும். வானம், கடல், மலை, அருவி, புல்வெளி, வயல், விலங்கு, பறவை என அனைத்திலும் தெரிகின்ற மனதில் தெவிட்டாத பாட்டே தூய்மை ஊற்றே அழகென்னும் ஒழுங்கே உண்மையே மக்கள் மனதில் குடியிருக்க வேண்டுகின்றேன் வேண்டுகின்றேன் அப்படின்னு எழுதிக்க. புரியுதா? அப்படியே அந்த பாடலுடைய சில வார்த்தைகள் எடுத்து பொருள் கொடுத்துருக்கு. திரண்ட கருத்து அதை எழுதுனா போதும். புரியுதா? அடுத்தது மையப்பொருள். இயற்கை அழகை மையப்பொருளாக கொண்டு இப்பாடல் அமைந்துள்ளது. அடுத்தது தொடை நயத்தில் மோனை நகை, மோனை நயம், எதுகை நயம், இயைபு நயம், இந்த 3 நயங்கள் இடம்பெறுகிறது. மோனை நயம் பாரு, அடிதோறும் அல்லது சீர்தோறும். அடிதோறும்னா ஒவ்வொரு வரிக்கு வரிதோறும், ஒவ்வொரு வரிக்கு அடுத்தடுத்த வரி பார்த்துட்டு, சீர்தோறும்னா ஒரே வரிசையில் முதல் எழுத்து ஒன்று போல் வருவது தான் என்னது மோனை. இதில் பாரு, விரிகின்ற, விண்ணோங்கும், தெரிகின்ற, தெவிட்டாத அழகு அகத்திலும். பார்த்தே முதல் எழுத்து ஒரே மாதிரி வருதுல்ல, அதை அண்டர்லைன் பண்ணியிருக்கேன் பாரு. அப்போ இது என்ன வரும்? மோனை நயம். அடுத்தது எதுகை நயம்னா அடிதோறும் அல்லது சீர்தோறும் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருவது. முதல் எழுத்து ஒரே மாதிரி வந்துன்னா அது மோனை, ரெண்டாவது எழுத்து ஒரே மாதிரி வந்துன்னா அது வந்து எதுகை. அது பொழிகின்ற, பொழியில், புல்வெளியில், நல்வயலில். பார்த்தா ரெண்டாவது எழுத்து ஒரே மாதிரி இருக்குல்ல. சீர் எதுகை அப்படின்னா ஒரே வரிசையில் வரக்கூடியது, அதை கொடுத்துருக்க. ரெண்டாவது எழுத்து ஒரே மாதிரி வருது. இயைபு அப்படின்னா பாடலின் இடையிலையோ இறுதியிலையோ ஒரு சொற்றொடர் ஒன்று வர தொடர், சொற்றொடர் ஒரு சொல்லோ. புரியுதா? இயைபு நயமாகும். நெடுவானில், பெருமலையில், காட்டில், பொழிலில், புல்வெளியில், நெல்வயலில், நெஞ்சில். இதில் இல் என்பது ஒரே மாதிரி வருது. அப்போ அந்த லாஸ்ட்டு இந்த எழுத்தையும் பார்க்கலாம், அல்லது ரெண்டு எழுத்து சேர்த்து பார்க்க இல் வருதா, அப்போ அது ஒரே மாதிரி இருக்கிறனால இது என்ன சொல்லலாம்? இயைபு. லாஸ்ட் எழுத்தும் ஒரே மாதிரி இருந்தாலும் அது இயைபு தான் குறிக்கும். அடுத்தது அணி நயம். இயற்கை அழகை கவிஞரை நம் கண்முன்னே இயல்பாக காட்டுவதாக காட்டுவதால் இப்பாடலில் இயல்பு நவர்ச்சி அணி பயின்றது. அப்படியே இயற்கையில் என்ன இருக்கோ அதை அப்படியே எடுத்து நமக்கு காட்டுறதுனால அதை வந்து இயல்பு நவர்ச்சி அணி அப்படின்வோம். அடுத்த சொல் நயம்னா இப்பாடல் நெடுவானில் விண்ணோங்கும் பொழிகின்ற பேரழங்கே என்ற சொற்றொடர்கள் சொல்நயம் பயின்று வந்து இனிமை பயக்கிறது அப்படின்னு எழுதிக்க. அடுத்தது முடிவுரை. வான், மலை, அருவி, சோலை, புல்வெளி, வயல் என எல்லா இடங்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கும் இயற்கை பேரழகை என்றும் கண்டு பெருவகை அடைவோம் அப்படின்னு எழுதி முடிச்சுக்க. புரியுதா? இதான் நயம் பாராட்டுகள் 5 மார்க் கொஸ்டினில் வரக்கூடியது. நன்றி.